Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒருத்தவங்களை வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ இதுவரையும் நம்ம பார்க்காத பர்சனில் இவங்க வந்து ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஏஎல்பி அஸ்ட்ராலஜி அப்படின்னும் போது ரொம்ப ஃபேமஸாக இன்னைக்கு தேதியில் வந்து ட்ரெண்டிங்காக நிறைய விஷயங்கள் வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நித்யா சங்கர் அவங்கள வந்து மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். முதல்ல என்னோட ஆன்ம குருவான மகா பெரியவருக்கும் என்னோட ஏஎல்பி குருவான பொதுவுடை மூர்த்தி ஐயாவுக்கும் வணக்கம். மேலும் metro peep வியூவர்ஸ் எல்லாருக்குமே என்னோட வணக்கம்.
இப்போ அதே மாதிரி மேம், இப்போ ஏஎல்பி அப்படின்னும் போது நீங்கள் அந்த லக்னமாக பேஸ் பண்ணி தான் ஒரு விஷயம் எப்படி ஆண் பெண் அந்த இது வீட்டோட மூத்தவர் அவரை வச்சு தான் நீங்கள் பேஸ் ஆகும், இல்லை கல்யாணம் ஆன மனைவியை வச்சு தான் பேஸ் ஆகும், பிள்ளைகள் அப்படின்ற மாதிரி பிரிக்கிறீங்க. இப்போ ஒரு வீட்டில் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னா இந்த பரிகாரம்னும் போது எப்படி நீங்கள் வந்து ஏஎல்பியோட கனெக்ட் பண்ணி என்ன மாதிரி பரிகாரம் வந்து மக்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறீங்க?
பரிகாரம்னு ஜென்ரலி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட சுபிக்ஷத்துக்கு சொல்றீங்கன்னா ஒரு லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். இப்போ எப்போதுமே கிரகப்பிரவேசம் பண்ணும்போது நம்ம இது எல்லாமே சேர்த்து பண்ணிடுறோம். நான் என்ன சொல்றேன், உங்களால பூஜை பண்ண முடிஞ்சதுன்னா டெய்லியுமே ஏதோ ஒரு ஒரு பத்து நிமிஷம் இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு வாழ்க்கையும் ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்கு நம்மள திருத்தி இன்னும் மேன்மைப்படுத்துறதுக்கு. அப்போ ஒரு பத்து நிமிஷம் உங்களோட பெனிஃபிட்டுக்காக சுவாமின்னு ஒரு ரூம் வச்சு காலையில முயற்சி பண்ணா முடியும். பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து ஒரு விளக்கு ஏத்திருங்க. அது ஏத்திட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஒன்னும் இல்லைன்னா ஏதோ ஓம்ங்கிற அந்த ஒரு சப்தத்தை மட்டும் ஒரு பதினோரு தடவை ஜபம் பண்ணுங்க.
ம்
நீங்க அன்னைக்கு அப்புறமா அன்னைக்கு பொழுது எப்படி போகுதுன்னு பாருங்க. ஆயிரம் சங்கடத்துக்கு நடுவுல கூட இருக்கிறவங்களா இருக்கட்டுமே, ஆனா அது என்ன பண்றீங்கன்னா உங்களை அந்த பிரபஞ்ச சக்தியோட அலைன் பண்றீங்க. அப்போ அந்த உங்களுக்கு உங்களோட அறிவாற்றலும் உங்களோட திறன் திறமையும் பன்மடங்கு அதிகமாகிறது. இது நீங்க நான் சொல்றது தியரியா இருந்தாலும் நீங்க பிராக்டிக்கலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கும்போது அது பெஸ்டா இருக்கும். அது நீங்க உணர்ந்து நீங்களே அதை ரியலைஸ் பண்ணணும். நான் நான் இப்போ அதை உணர்ந்து நான் சொல்றேன் உங்களுக்கு. பட் என்னோட அனுபவம் உங்களுக்கு வந்து ஒரு கல்வியா இருக்கணும், ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி இருக்கணும். சோ இது ஒண்ணு முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறமா ஏதோ ஒரு மன யாருக்கான உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒரு மிருத்யுஞ்ச ஹோமம் பண்ணலாம். சிவனை முன்னிட்டு வீட்டுல பண்ணலாம். அதுக்கு வசதி இருக்கிறவங்க, வசதி ஆஹ் குறைவா இருக்கிறவங்க கடனை வாங்கியெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எந்த கடவுளும் வந்து நீங்க பணம் செலவு பண்ணி தான் பண்ணணும்னு சொல்லவே இல்லை. உன்னோட சக்திக்கு என்ன முடியுதோ அதை நீ பண்ணாலே போதும். எனக்கு ஒரு துளசி இலையை தூக்கி உன்னால சாமிக்கு போட முடியுமா? போட. அது கூட முடியல, துளசியே உன் வீட்டுல வளர மாட்டேங்குதுன்னா ஒரு தண்ணி ஒரு டீஸ்பூன் இருக்குமா, அதை ஜஸ்ட் அர்க்கியம் பண்ணுங்க. சுவாமி கிட்ட வந்து இதுதான் எனக்கு இன்னைக்கு நீ கொடுத்தது, இந்த இதை நான் உனக்கு சமர்ப்பணம் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த சாமிக்கு அதை விட்டு வாங்க. அந்த சாமி உங்களுக்கு எப்படி செய்யாம இருக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
இவ்வளவுதாங்க, நம்ம மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம். நம்ம நினைக்கிறோம் பிரம்மாண்டமாக ஒரு விஷயம் பண்ணாதான் அதுக்கு பலன். இல்ல, நீங்க சிம்பிளா இருக்கணும்னு தான் கடவுளே நம்மள படைச்சிருக்காரு. அந்த சிம்பிளிசிட்டில இருந்து நம்ம தவறும் போதுதான் நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம் நம்ம வாழ்க்கையை. Problems for bigger solu bigger I mean solutions for bigger ப்ராப்ளம்ஸே simple தான். ஆனா அந்த சிம்பிள் திங்ஸ் தான். சும்மா இரு அப்படிதான் ரமண மகர்ஷி சொல்லியிருப்பாரு அவரோட புக்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா. சும்மா இருக்க முடியுதா? ரெண்டு நிமிஷம் கை கால வச்சிருக்க, அப்பதான் நான் தலையில சொறிகிற மாதிரி இருக்கும், போன் அடிக்கும், இங்க யாரோ பேசுறாங்களேன்னு நம்ம கவன சிதறல் இருக்கும். சோ ரொம்ப சிம்பிளா இருங்க லைஃப்ல, சந்தோஷமா இருப்பீங்க. இந்த நிமிஷம் யதார்த்தமான நிரந்தரமான உண்மை, நாளைக்கு பத்தி தெரியாத புதிர், கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும். ஆனா இப்ப இருக்கிற வாய்ப்பை வரமாக நம்ம உபயோகப்படுத்தி நம்மளால ஒரு நல்லது முடிஞ்சா நல்லது செய்யுங்க, முடியலையா தொந்தரவு பண்ணாம இருங்க. இதுதான் வாழ்க்கையோட பிலாசபி, சிம்பிள் அண்ட் ஈஸி. இவ்வளவு பண்ணாலே போதும். முடிஞ்சவங்க எந்த யாகம் வேணா பண்ணுங்க, முடிஞ்சவங்களுக்கு தானம் பண்ணுங்க, ஆஹ் உணவு பொட்டலம் வாங்கி கொடுக்கலாம் யாருக்கு, ஏழை எளிய மக்களுக்கு. அதுக்கு அதோட நீங்க கொடுக்கிற விஷயங்கள் யாருக்கு உபயோகப்படுதோ அவங்களுக்கு கொடுங்க. நீங்க ஒரு பொருளை கொடுக்கறதோட கல்வி கொடுக்க முடிஞ்சதுன்னா அந்த பொருளை அவங்களே ஈட்டக்கூடிய தன்மை இருக்கும்.
தன்மை இருக்கும்.
சோ அப்போ அவங்க லைஃப்கே நீங்க சப்போர்ட் பண்ணின ஒரு புண்ணியம் உங்களுக்கு வந்து சேர்றது. அதனால இந்த மாதிரி யோசிங்க, ஒரு விஷயம் செய்யறோம், நம்மளும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சு எடுத்துட்டு வரோம். அப்ப அந்த கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது கண்டிப்பாக ஒரு பத்து பர்சன்டாவது தான தர்மம் பண்ணணும். அந்த தான தர்மம் பண்றதும் டிசர்விங்கான ஒரு பர்சனுக்கு பண்ணணும். அதுலயும் வந்து அன்னதானம் அப்ப சதிக்கு அவங்களுக்கு வயிறு பசிய போக்குற ஒரு விஷயம், அதனாலதான் சிறந்த தானம்னு சொல்லியிருக்கு. ஆனா அதையும் மீறினது கல்விங்கிற ஒரு விஷயத்த ஒரு குழந்தைக்கு உங்களால கொடுக்க முடிஞ்சதுன்னா கொடுங்க. ஏன்னா அந்த ஒரு குழந்தை நல்லா படிச்சதுன்னா அவங்க வம்சமே படிச்சதுக்கு சமம். ஏன்னா அந்த ஒரு அதுக்கு வித்திட்டவர்களாக நீங்க அமைவீங்க. அது மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு என்ன இயன்ற விஷயமோ அதை நல்லா இருக்கும்போது கொடுங்க. ஒருத்தருக்கு தானம் பண்றோம் ஒரு துணினா கூட உபயோகம் பண்ணி அதுல ஆயிரம் ஓட்டம் ஆனதுக்கு அப்புறம் ஒருத்தவங்களுக்கு தூக்கி கொடுக்காதீங்க. நம்மளே கட்ட மாட்டோம்னா அது இன்னொருத்தவங்க எப்படி கட்டுவாங்க? குடுக்கிற து துணியோ பொருளோ எதுவா இருந்தாலும் நல்ல கண்டிஷன்ல இருக்கும்போது ஒருத்தவங்களுக்கு கொடுங்க. அது அவங்க பயன்படுத்தும் போதெல்லாம் அவங்கள நினைச்ச ஒரு ஒரு நன்றி அவங்க மனசுல ஆட்டோமேட்டிக்காவே வரும்.
நன்றி.
அந்த ஒரு ஒரு வாழ்த்துமே உங்களை வாழ வச்சிரும்.
நிச்சயமா ரொம்ப அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க. அதே மாதிரி மேம், இப்போ இந்த பரிகாரங்கள் அப்படின்னும் போது இப்போ என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணால் எனக்கு இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும்பா, எது வந்து பெஸ்ட்டாக சஜஸ்ட் பண்ணுறீங்கன்னா என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து மக்களுக்கு சஜஸ்ட் பண்ணலாம்?
பெஸ்டா சஜஸ்ட் பண்றதுன்னா கண்டிப்பா வாரத்துல ஒரு நாளாவது கோவிலுக்கு போங்க. ஆஹ் அது சாட்டர்டேவா இருக்கட்டும் சண்டேவா இருக்கட்டும், என்னைக்கு உங்களுக்கு ஆஃப் டேவோ. ஏன்னா இப்ப எம்என்சிஸ் வந்ததுனால ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாட்டோட டைம்ல வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு என்னைக்கு விருப்பப்படுறாங்களோ டைம் இருக்குதோ அவங்க போகட்டும், குடும்பமா போகட்டும், குழந்தைகளை கண்டிப்பா அழைச்சிட்டு போகட்டும். ஏன்னா எப்ப வந்து குழந்தைகளை வந்து நம்ம அழைச்சிட்டு போய் வெளியில வரும்போதோ இல்ல உள்ள நுழையும் போதோ ஒரு வாசல்ல யாரோ ஒருத்தவங்க நீடி பீப்புள் இருப்பாங்க, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச விஷயம், that is அவங்க வந்து நீடியா ரியலா இருக்கணும், அந்த மாதிரி பீப்புளுக்கு தானம் பண்ணுங்க.
தானம் பண்ணு. ம்.
அதே மாதிரி அங்க உள்ள அர்ச்சகர் இருப்பாங்க, அவங்களுக்கும் குறைந்த குறைந்த வருமானம் இருக்கும். அவங்கள உங்களால முடிஞ்சது ஒரு அஞ்சு ரூபாவோ பத்து ரூபாவோ அவங்களுக்கு தட்டுல போடுங்க. ஏன்னா அதனால அவங்க ஒரு குடும்பம்க்கு ஏதோ ஒரு ஒரு பொருளாதார உதவி ஆகும்.
கான்ட்ரிபியூஷன் மாதிரி. ம் ம்.
அவர் ஒரு வேலை செய்யறார், அந்த வேலைக்கு நீங்க மகிழ்ச்சியா கொடுக்குற ஒரு சன்மானமாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக வாரம் ஒரு முறையாவது குடும்பமா செய்யணும். ஏன்னா நீங்க வந்து இந்த பழக்கத்தை பண்ணாம கடைசியா ஒரு சுச்சுவேஷன் வருது, குழந்தை பரீட்சையில நல்ல மார்க் வாங்கணும்னு கோவில் கூப்பிட்டீங்கன்னா கூட அந்த குழந்தை வராது. அதனால நீங்க அதெல்லாம் யோசிக்கணும்.
யோசிச்சு
நீங்க சடனா பதினாலு பதினஞ்சு வயசுல ஒரு பத்து வயசு வரைக்கும் தாங்க குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்பாங்க. அதுக்கு நீங்க உபதேசம் கொடுக்காம நீங்க உதாரணமா இருக்கணும். அதுக்கு முதல்ல உங்களோட நெறிமுறைகளை மாத்தணும். நீங்க காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், நீங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அம்மா அப்பாவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஏன்னா அம்மா தானே அப்பா தானேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு மனது இருக்கு, அவங்களுக்கும் வயோதிகம் இருக்கு, அவங்களுக்கும் வருத்தம் வரும். சோ அப்போ கஷ்ட எப்பதான் அவங்க சுகப்படுறது, அம்மா தானே அம்மா தானேன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நம்மளால ஏதான ஒரு பிரயோஜனம் இருக்கணும்ல. அட்லீஸ்ட் இனிமேலாவது ஒரு வார்த்தை நல்ல வார்த்தையாக பேசுங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. வாழ்க்கையில பிடிக்காத விஷயங்கள் கூட இருக்கும். ஆனா பொறுத்துக்க முடிஞ்சா பொறுத்துக்கோங்க, திருத்த முடிஞ்சா திருத்துங்க. ஆனா சண்டை போட்டு ஒரு சுமூகமான சூழ்நிலை இல்லாத மாதிரி அமைச்சிடாதீங்க. அது உங்களுக்கே தான் சங்கடமாகும். அவங்களுக்கு சங்கடம் இருக்கவே இருக்கு, உங்களுக்கும் சங்கடமாக அமையும். சோ இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாம். அதே தானம் தர்மம் பண்ணலாம், சாண்டிங் பண்ணலாம். ஆஹ் வெளியூர் கோவில்களுக்கெல்லாம் குலதெய்வம் கோவில் கண்டிப்பா, இதை சொல்ல மறந்துட்டேனே, குலதெய்வம் கோவிலுக்கு கண்டிப்பாக வருஷம் ஒரு தடவையாவது போகணும். அந்த குலதெய்வம் கோவிலுக்கு போனீங்கனாலே உங்க குலம் வந்து விருத்தியாகும், ரொம்ப நல்லா இருப்பாங்க அவங்க. ஏன்னா குலதெய்வமோட அனுகிரகம் ஒரு ஒரு குடும்பத்திற்கும் தேவை. குலதெய்வமே தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வத்தை காமிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, அதுவும் நல்ல ஒரு விஷயம்தான். ஏன்னா நான் அதே மாதிரி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பதிவாக எழுதி உங்க வீட்டுல வச்சிருங்க. நீங்க சொத்து கொடுக்கலனாலும் இந்த சொத்தை கரெக்டா உங்க குழந்தைங்களுக்கு போய் சேர்ற இடத்துல வச்சிருங்க. ஏன்னா வாழ்க்கையே வந்து நிலையற்ற ஒரு வாழ்க்கை. அதனால அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாத அவங்க திடு தடுமாறக்கூடாது. அதனால இந்த சொத்தை கண்டிப்பாக வச்சிருங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சங்கடம் வந்ததுன்னா என்ன குலதெய்வம், அப்படிதான் இந்த குலதெய்வம் தெரியாம கஷ்டப்படுறவங்க எல்லாம் ஏதோ அவங்க வம்சத்துல வரதே இந்த இன்ஃபர்மேஷனை சொல்ல விடா விட்டுட்டாங்க. இப்ப நிறைய பேர் எங்க கிட்ட குலதெய்வம் சொல்லுங்கன்னு வராங்க. சோ அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் நல்லா இருந்தாதான் முதல்ல குழந்தை பேரு ஏற்படும். அந்த குழந்தைகளுக்கு குறை ஒன்றும் இல்லாம நல்லபடியாக பிறக்கும், நல்லா படிச்சு நல்ல நிலைப்பாட்டுக்கு வரணும். ஏன்னா எல்லாருமே ஆசைப்படுறது அதுதாங்க. எல்லாரோட எதிர்பார்ப்பும் ஆசைகளும் ரொம்ப சிம்பிள் தான். சந்தோஷமா இருக்கணும், நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஹெல்தியா இருக்கணும், இதுதான் எல்லாரோட பேசிக் நெசசிட்டி. இது தாண்டி தான் எனக்கு பேரு வரணும், புகழ் வரணும், இது வரணும், அது வரணுங்கிறதெல்லாம். அப்படி கூட அதை சம்பாதிச்சு அவங்கள நல்லா வச்சுக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? சோ இதெல்லாமே நம்ம சிம்பிளா லைஃப லீட் பண்ணுங்க. ஆடம்பரமா மத்தவங்களுக்காக வாழ்க்கைய வாழாதீங்க. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் அவங்க வந்து தெரியறது வேணா எப்படி வேணா தெரியல, ஆனா உள்ளுக்குள்ள என்ன குறை நிறை இருக்குன்னு அந்தந்த மனிதர்களுக்கும் அந்தந்த குடும்பத்திற்கும் தான் தெரியும். சோ ஊருக்காக பால் பாயசத்தை சாப்பிடுறதை விட்டுட்டு உங்களுக்கு என்ன கஞ்சிக்கு வசதி வாய்ப்பு இருந்தா சந்தோஷமா குடிங்க, அதையுமே.
நமக்காக.
அதுவேதான் வாழ்க்கைய மகிழ்ச்சிகரமாக ஆக்குது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க மேம். இப்போ அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் ஏஎல்பியில் வந்து நீங்கள் கர்மாக்கள் பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொல்கிறதா இன்னொன்று கேள்விப்பட்டோம். நிறைய பேர் கர்மானா எது வேணா என் கர்மம் நான் அந்த மாதிரி ஏதாவது முனவல்கள் தான் அதிகமாக இருக்குது. அதை எப்படி வந்து டிஃபைன் பண்ணுறீங்க? கர்மா வந்து எப்படி வேலை செய்யுது ஒரு மனுஷனுக்குள்ளே வந்து ஆக்டிவேட் ஆகுது?
ஓகே, சி கர்மாங்கிறது வந்து நம்மளோட தாய் தந்தையர் மூலமாகவும் நம்மளோட ஆன்மா மூலமாகவும் தான் நம்மளோட பதிவுல வருது. ஏன்னா அவங்களுக்கும் நமக்கும் இருக்கின்ற தொடர்பின் மூலமாக நம்மளே தான் தாய் தந்தையரை தேர்ந்தெடுத்து இந்த உலகத்துல வரோம். சோ எங்க அம்மா எனக்கு சரியில்லை, அப்பா எனக்கு சரியில்லைன்னு உதாரணத்துக்கு கூட யாருமே சொல்லிடாதீங்க. ஏன்னா அவங்க அவங்கள நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறதுக்கு காரணமே நம்மளோட கர்மாவை கழிக்கிறதுக்காக தான். சோ அப்ப அவங்க வந்து ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க அப்படின்னா அதற்கும் காரணம் வந்து நீங்க நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
ம்.
இந்த அமைப்புல இருந்தாதான் உங்களோட கர்மாவை நீங்க போக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக. இதை தாண்டி இன்னொரு மனிதன்கிறது வந்து யாருமே உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது இல்ல. உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது நீங்க மட்டுமே தான். அதை முதல்ல உணர்ந்துக்கோங்க. உங்களை தான் நீங்க மாத்த முடியுங்க. உங்களை தாண்டி இன்னொரு மனிதரை நீங்க மாத்தவே முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு தாகம்னா நீங்க தான் தண்ணி குடிக்க முடியும், பக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தண்ணி குடுக்க தான் முடியும் இல்லையா? சோ அது மாதிரிதான். அதே மாதிரி உங்களோட நீங்க செய்த வினைகள் தான் மனிதன் ரூபத்துல உங்களுக்கு வந்து உங்க உங்களுக்கு ஒரு ஒரு அனுபவம் கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்க அடுத்த நீங்க நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட தாண்டி நம்ம யோசிக்கவே மாட்டேங்கிறோம். ஏன்னா அன்றாட தேவைக்கு இதுதான் அப்படின்னு நினைக்கிறோம். நீங்க முதல்ல உங்களோட நிலைப்பாட்டுல ஒரு நேர்மையான நெறியான ஒரு மனிதராக மாறிட்டு அந்த கண்ணாடியை போட்டுட்டு இந்த உலகத்தை பாருங்க, குறைகள் கம்மியா தெரியும். ஆனா நம்ம வந்து அந்த கண்ணாடி போடுறதே இல்லை. நமக்கு வந்து நம்மளோட பழிய வந்து சுமக்கிறதுக்கு யாரான்னு இருக்காங்களா அப்படின்னு தான் தேடுற நேரத்துக்கு நம்ம அப்போ என்னன்னா யார் சும நம்ம பழியை யாரை ஏத்துப்பாங்க சொல்லுங்க?
யார் மேலே
நம்ம யார் பழியும் ஏத்துக்க மாட்டோம்னா எதிராளியும் அப்படித்தானே யோசிப்பாங்க.
கட்டிங்
சோ இதெல்லாம் இதெல்லாம் தான் நம்ம மாறணும். நம்ம நம்மள மாத்திப்போம். நேத்திக்க விட இன்னைக்கு ஒரு நல்ல மனிதனா இருப்போம், இன்னைக்க விட நாளைக்கு. ஏன்னா நான் இன்னைக்கு தூங்கி எழுந்து நாளைக்கே நல்லவங்கன்னா ஆயிடும்னா ஆக மாட்டோம். ஆனா ஆகணும்னு ஒரு ஒரு படி எடுத்து வச்சோம்னா பிரபஞ்சம் பத்து படி நம்மளை நோக்கி வைக்கும். நமக்கு சூழ்நிலைகளை மாத்துவாங்க. நம்ம வந்து அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு ஒரு நேரமும் அந்த சூழ்நிலைக்கு எப்படி இது பண்றோம், எப்ப அவங்க வந்து அந்த சூழ்நிலைக்கு நம்ம நல்லா மாறிட்டோம் அப்படின்னு நமக்கு தெரியுதோ அந்த அனுபவங்களே வராது உங்க வாழ்க்கையில.
மாறும்.
நீங்க வேணா பயிர் பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். ஆனா கர்மாங்கிறது நம்ம செய்யற செயல், செயலுக்கான ஒரு எதிர் செயல். எது ஏன்னா every action has equal and opposite reaction Newton சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் இதை யோசிச்சுட்டு தான் சொல்லியிருக்காரு. நம்ம இங்க இருந்து ஒன்ன தள்ளி விட்டோம்னா ஒரு பந்து அது போயிட்டு திருப்பி ரிவர்ஸ் தானே வரும். ஒரு செவரில் அடிச்சோம்னா அது அந்த வேகத்துலதான் திருப்பி வரும். சோ ஒருத்தருக்கு வர துயரமும் துன்பமும் அவர் என்ன சக்தி இருக்குதோ அவருக்கு, ஏன்னா அவர் தப்பும் அதே சக்திக்கு ஏத்தாற் போல் தான் பண்ணிருப்பாரு.
பண்ணியிருப்பாரு.
அப்போ அதோட எதிரொலியும் அதே சக்திக்கு ஏத்த அவர் தாங்குற சக்திக்கு தான் வரும். சோ இதுதான் கர்மா. இதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை இந்த பிரபஞ்சத்துல, நீங்கள் நீங்க மட்டுமே தான் காரணம். தயவு செஞ்சு உங்களோட அணுகுமுறையும் உங்களோட பர்ஸ்பெக்டிவ் லைஃப்ல மாத்துங்க. ஒரு ஒரு சிருஷ்டின்னு ஒன்னாகி நம்ம இங்க வந்திருக்கோம்னா ஒரு உபயோகமான ஒரு விஷயத்திற்காக தான் வந்திருக்கோம். வாழ்க்கையே வாய்ப்பு, வாய்ப்பை தயவு செய்து வீணாக்காதீர்கள். கிடைத்த வாய்ப்பு நம்ம மனைவிக்கா இருக்கட்டும், மக்களுக்கா இருக்கட்டும், தாய் தந்தையருக்கா இருக்கட்டும், பக்கத்துக்காரங்க, உறவுக்காரங்க, இல்ல சமுதாயத்துக்கே அவங்கவுங்க ஒரு ஒரு நிலைப்பாட்டுல இன்னைக்கு வாழ்க்கையில இருப்பீங்க, பிரயோஜனமாக படுத்துங்க. உங்க லைஃப் உங்களுக்கு ஒரு சேஞ்ச் கொடுக்கணும். அது வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா அமையணும், அது நேர்மையான வாய்ப்பா அமையணும். இது ஒரு ஒருத்தரும் நம்ம நெறிப்படுத்திக்க முடிஞ்சதுன்னா இதுதான் கர்மா. இந்த கர்மாவோட விளைவு நன்மையாகத்தான் இருக்கும்.
ஆ நல்ல அழகான விளக்கம் கொடுத்தீங்க மேம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்மாவில் வந்து இப்போ முன்னோர்கள் அப்படின்னு வந்து இது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அண்ட் பார்ட்டாக இருக்காங்க.
கரெக்ட்.
ஸோ அவங்களுடைய கர்மாவும் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து அது பாதிக்குமா, இல்லை அது வந்து சப்போர்ட் பண்ணுமா, எப்படி வந்து ரியாக்ட் ஆகுது?
ஓகே, வெரி ரொம்ப தெளிவு தேவைப்படுற ஒரு கேள்வி. எல்லாரும் வந்து குலதெய்வம்னு எதை வழிபடுறோம்? முதல்ல நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல, அவங்கள் வழிபட்ட இட இடத்துல அவங்களே யாரான ஒருத்தர் தெய்வ நிலையை அடைஞ்சிருப்பாங்க. அவங்கதான் குலதெய்வம் நமக்கு. அதனால்தான் குலத்திற்கு தெய்வம். ஒரு யமதர்மன் கூட ஒரு ஜீவனை எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் குலதெய்வத்திட்ட போய் பர்மிஷன் கேட்பாரு. இந்த ஜீவனை நான் உங்க குலத்திலிருந்து எடுக்கலான்னு இருக்கேன், எனக்கு அதுக்கு அனுமதி இருக்கா அப்படின்னு கேட்பாரு. இது மகா பெரியவர் சொன்ன பதிவுல இருக்கு, காஞ்சி மகா பெரியவர் சொன்ன பதிவுல. அப்போ அந்த குலதெய்வம் அதுக்கு அனுகிரகம் கொடுத்தாதான் அந்த ஜீவன் இந்த உலகத்தை விட்டு போக முடியும், இல்லைன்னா போக முடியாது.
போக முடியும்.
அப்போ அந்த குலம் குலதெய்வம் குலத்திற்கு எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்கு பாருங்க. அவங்களோட ஜெனட்டிக் கோடு தாங்க நம்ம கேரி பண்றோம். நம்ம வேண்டான்னு நம்ம விட்டா கூட நம்ம ரத்தத்தின் மூலமாகவும் நம்ம அணுக்களின் மூலமாகவும் நம்ம அதுதான் அந்த பஞ்சபூதம் அவங்களோட கோடை எடுத்துதான் நம்மள உருவாக்கி இருக்கு. நம்ம கண்ணு, மூக்கு, வாய், நமக்கு யார வேணா பிடிக்காம இருக்கலாம். சித்தி, சித்தப்பா, அம்மா, தாத்தா எல்லாருமே எல்லாரோட ஏதோ ஒரு பார்ட்டை நம்ம எடுத்துட்டு தான் வந்திருப்போம். ஒருத்தர் மாதிரி கண்ணு இருக்கும், ஒருத்தர் மாதிரி பேசுவாங்க, ஒருத்தர் மாதிரி நடப்பாங்க.
அவங்கள பிடிக்கலங்கிறதுக்காக உங்க பாவனையை மாத்த முடியுமா? மாத்த முடியாது.
ம்.
இதுதான் நீங்க. அப்போ குலதெய்வம், குலம், முன்னோர்கள்ங்கிறது வந்து லைனேஜ். இந்த வம்சத்துல வந்ததுனாலதான் நமக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் இருக்கு. அவங்களோட விஷயங்களுக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கிறதுனாலதான் இந்த குடும்பத்தை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து இங்க பிறந்திருக்கோம். நம்ம செய்யற விஷயத்துக்கு அவங்க காரணம் அல்ல, நம்ம அவங்களுக்கு நம்ம அவங்க as a ஃபேமிலியோ இல்ல ஃப்ரெண்ட்ஸாவோ ஏதோ ஒரு சூழ்நிலையில செய்த கணக்கை சரிபா சரிப்படுத்துறதுக்கு தான் இந்த வாய்ப்பு எடுத்துட்டு நம்ம வந்திருக்கோம். சோ நம்ம உடனே நம்ம முன்னோர்களால கஷ்டப்படுறோங்கிறதுனால அவங்க பாவத்தை நம்ம சுமக்கணும் அப்படி அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நம்ம ரெண்டு பேரும் பாவம் சேர்ந்து பண்ணிருப்போம், இல்ல ஏதோ ஒரு இடத்துல நம்ம அவங்களுக்கு ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை திருத்துறதுக்கு தான் நம்ம அந்த குடும்பத்துல வந்து சில நேரத்துல இந்த குடும்பத்துல வந்ததுனாலதான் இந்த கஷ்டம் வருதுன்னு நம்மளா நினைச்சிருக்கோம் பாருங்க. நம்ம அவங்களுக்கு செஞ்ச விஷயத்த அதே குடும்பத்தில் பிறந்து அந்த நபர் அனுபவிக்கிறாருங்கிறது தான் உண்மை.
உண்மை. ம்.
புரியுறதா? சோ அப்ப வந்து அந்த முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம எவ்வளவு ஆராதனை பண்றோமோ, நம்ம செய்த விஷயங்களுக்கெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு, அதனாலதான் சொல்றேன் குலதெய்வம் கோவிலுக்கு போங்க போங்கன்னு. ஏன்னா அவங்க வந்து நம்மளோட தாய், அவங்க அந்த தெய்வ நிலையை அடைந்துட்டாங்க. நம்மள மாதிரி சின்னத்தனமான எண்ணங்களோ இதுவோ இருக்காது அவங்களுக்கு. அவங்களுக்கு பரந்த பிரபஞ்சம் மாதிரி ஒரு மனம் இருக்கும் அந்த இடத்துல. அப்போ அவங்க நம்ம குழந்தை நம்மள பார்க்க வந்துடுச்சு, நீங்க அங்க கவனம் கூட செலுத்தி இருக்க வேண்டாம், இங்க அங்க வேடிக்கை கூட பார்த்துட்டு நில்லுங்களேன், அங்க வந்து காலடி வச்சுட்டீங்கனாலே அவங்க அவ்வளவு ஆனந்தப்பட்டுருவாங்க. ஏன்னா என் குழந்தை என்னை தேடி பார்க்க வந்துடுச்சு அப்படிதான் அவங்க நினைப்பாங்க இல்லையா? அது நீங்க போகலைனாலும் அனுகிரகம் பண்ணுவாங்க. ஆனா உங்க நல்லதுக்கு நான் சொன்ன முதல்லயே வைப்ரேஷன் தான் நம்ம. அப்போ அங்க போய் அந்த வைப்ரேஷனை நீங்க அப்சர்வ் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி சேஞ்ச் வரதுக்காக தான் நீங்க போறீங்க.
அப்சர்வ் பண்ணணும்.
அவங்க அங்க இருந்தும் உங்களை ஆசீர்வாதம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஒரு இங்கேயும் நம்ம ஒரு செல்ஃபிஷான ஒரு மோட்டிவ் தான் வச்சுக்கோங்களேன். அங்க போயிட்டு அந்த வைப்ரேஷன் எடுத்துட்டு நான் கொஞ்சம் வந்தேன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருப்போமோ அப்படிங்கறதான் பெட்டரா கண்டிப்பா இருப்பேங்க. அதனால முன்னோர்கள்ங்கிறவங்க இன்றியமையாதவர்கள். அதனாலதான் ஐந்தாம் பாவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குழந்தைகள் முன்னோர்கள்லாம் ஜாதகத்துல ஐந்தாம் பாவத்தை குறிக்கிறது. ஐந்தாம் பாவம்ங்கிறது நம்ம பித்ருக்கள்னு சொல்றோம். பித்ரு கர்மாவை தவற விடாதீர்கள். அமாவாசைக்கு உங்களால என்ன முடியுதோ பண்ணுங்க, உங்க சக்திக்கு என்ன முடியுதோ அது பண்ணுங்க. முடியலையா அட்லீஸ்ட் வந்து மன்னிப்பு கேளுங்க அவங்க கிட்ட, என்னால முடியலன்னு. அப்படி முடியாத ஒரு ஜீவனும் இந்த உலகத்துல இல்ல. எல்லாருக்கும் மினிமமா அவங்க ஒரு வேளை சாப்பிடுறாங்க இல்ல, அந்த சாப்பாட்டுல ஒரு புடி சாதம் அந்த முன்னோர்களுக்கு படைச்சிட்டு சாப்பிடலாம். அவ்வளவு சக்தி பகவான் எல்லாருக்குமே கொடுத்திருக்காரு. ஒரு எறும்புக்கு கூட இன்னைக்கு என்ன தீவனம்னு எழுதிதான் அனுப்பியிருக்காரு, அதுக்கேத்த மாதிரி அதற்கும் கிடைக்கிறது.
எழுது.
அதனால முன்னோர்கள் ரொம்ப இன்றியமையாதவர்கள். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை கரெக்டாக செய்யுங்க, உங்க சக்திக்கு ஏற்ப செய்யுங்க. அது உங்களுக்கும் உங்க சந்ததியினருக்கும் நல்லதையே தரும்.
சூப்பர் மேம், ரொம்ப நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. metro peep நேயர்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதனால் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி கோவில் போகிறது விஷயமா இருக்கட்டும், ஒரு சாண்டிங் எப்படி பண்ணலாம், ஒரு பரிகாரங்கள் எப்படி பண்ணலாம், ஸோ கர்மாவை பற்றி ஒரு ஜென்ரலாக மொதல் இன்ட்ரோடக்ஷனாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து metro peep நேயர்கள் சொல்லிங்க. மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் உங்களை மீண்டும் சந்திப்போம் மேம். வணக்கம்.
வணக்கம் சார், வாய்ப்பிற்கு ரொம்ப நன்றி.